ட்ரெயின் வந்துருச்சுங்க. ஹாய் வர்றேன் வா. என்ன இருக்குன்னு பாரு. இது வரைக்கும் எனக்கு கிஃப்ட்டுன்னு சொல்லி யாருமே கொடுத்தது இல்லைங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் இந்த வீடியோ சமர்ப்பணம். நான் உங்கள் கிரி. இந்த vlogல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து அண்ணன் வந்து டியூட்டி லீவ் முடிஞ்சுங்க. 13 டேஸ் லீவில் இருந்தான். ஸோ இங்கேருந்து சென்னை போயிட்டு சென்னையிலேருந்து வந்து நாளைக்கு வந்து ஃப்ளைட் ஏறி போக போகிறான். ஸோ கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம நாட்டுக்காண்டி தானே போகிறான், நல்லபடியாக போயிட்டு வருவான். அடுத்த லீவில் அவனை சந்திப்போம். அது வரைக்கும் கிரிக்கு கொஞ்சம் ஃபீலிங்காக தான் இருக்கும். சரி ஓகேங்க. இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, அவனுக்கான பேசிக்ஸ் திங்ஸ் கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டியது இருக்குது சொல்லியிருந்தான். அதெல்லாம் நம்ம வாங்க போகிறோம். அவனுக்காண்டி போயிட்டு நல்லபடியாக ஏதாவது திங்ஸ் வாங்குவோம். அதோடு வந்து இந்த தடவை அவனுக்கு ஒரு சின்ன கிஃப்ட்டு கொடுக்கலான் இருக்கேன். அவனுக்கே சர்ப்ரைஸாக இருக்கணும் ஒரு ஆசை இருக்குது. ஏன்னா எனக்கு வந்து நிறைய கிஃப்ட் வந்து அவன் ஒருத்தன் தான் கொடுத்துருக்கான். இது வரைக்கும் எனக்கு கிஃப்ட்டுன்னு சொல்லி யாருமே கொடுத்தது இல்லைங்க. வேறு யாரும் எனக்கு வந்து எந்த ஒரு கிஃப்ட்டும் வந்ததில்லை. நான் நிறைய பேர்த்துக்கு கிஃப்ட் கொடுத்துருக்கேன். அதோட எங்கள் அண்ணனுக்கும் அதே மாதிரி தான், அவனுக்கும் எந்த ஒரு கிஃப்ட்டும் வந்ததில்லை. ஸோ நான் கொடுத்தேன்னா என்ன ரியாக்ஷன் வருதுங்கிறத பார்ப்போம். அவனை வந்து சென்ட் ஆஃப் பண்ணும்போது இங்கேருந்து ரயில்வே ஸ்டேஷன் போவோம். இன்றைக்கி நைட்டு ட்ரெயின் சர்ப்ரைஸாக போய் அந்த கிஃப்ட்டை கொடுக்குறோம். ஸோ அவனோட ரியாக்ஷனை வந்து வீடியோவில் கேப்சர் பண்ணுறோங்க. எனக்கு நிறைய கிஃப்ட் அவன் தாங்க வாங்கி கொடுத்துருக்கான். இது வரைக்கும் ஏகப்பட்ட கிஃப்ட் வந்து அவனோட சோர்ஸ்லேருந்து தான் எனக்கு வந்திருக்கு. அவனுக்காண்டி என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன கிஃப்ட் கொடுக்கணும்ல, ரொம்ப நாள் ஆசை அவனுக்கு எதாவது கொடுக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு அமௌண்ட் எனக்கு கிடச்சிருக்கு இந்த தடவை. யூடியூப்லேருந்து இன்னும் வரலைங்க. சின்ன ஒரு அமௌண்ட், ஒரு ஒர்க் போயிருந்தோம், அதில் கொஞ்சம் அமௌண்ட் கிடச்சிருந்துச்சி. ஸோ அந்த கிஃப்ட்டில் வந்து அவனுக்கும் அப்பாவுக்கும் ஒன்று கொடுக்க வேண்டியது இருக்குது. அப்பாவுக்கு வந்து பல்காக கொடுத்துக்கிறோம் அப்பாவுக்கு. சரி வாங்க, அதை தான் அந்த விலாகில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க பார்ப்போம். கடல மிட்டாய் வாங்க மறந்தாச்சுங்க.
வேறு என்ன வாங்கலாம்னு தெரியலங்க. ஓரளவுக்கு எல்லாம் வாங்கியாச்சு. ஓகே வாங்க பில் போடுவோம். ஒரு வழியாக திங்ஸ் எல்லாமே வாங்கி கொடுத்தாச்சுங்க. எல்லா திங்ஸுமே நீட்டாக பேக் பண்ணி பத்திரமா ரெடி பண்ணியாச்சு. நேராக ரயில்வே ஸ்டேஷனில் போய் விட்டுறதா. அதுக்கு முன்னாடி ஒரு டாஸ்க் இருக்குது. சின்ன ஒரு கிஃப்ட் வாங்குறோன்னு சொல்லியிருந்தோம்ல, அதை நம்ம போய் வாங்கணும் ஒன்று தோணுது. சரி வாங்க அதை போய் பண்ணுவோம். நல்லபடியாக அண்ணனுக்கு வந்து வாங்கியாச்சுங்க. அண்ணன் கடையில் தான் வாங்கினோம். சென்டர் கிளாக்கில் இருக்குது. சரி ஓகே வாங்க. இது வந்து கிஃப்ட் ரேப்பிங் பண்ண மாதிரி தான் இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம போயிட்டு சின்னதாக ஒரு கிஃப்ட் ரேப்பிங் பண்ணுவோம். வாங்க போவோம். ஜோ வந்து கிஃப்ட் ரேப்பிங் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. பண்ணட்டும். ஸ்டேஷன் வந்தாச்சுங்க. வாங்க அப்படியே போவோம். ட்ரெயின் வந்துருச்சுங்க. ஹாய் வர்றேன் வா.
என்னது
என்ன இருக்குன்னு பாரு.
என்ன வாங்கி வந்துக்கிறேன்?
தெரியலையே.
காப்பா வாச்சாடா.
ஆமாம்.
பாஸ்டாக் எடுத்து பேக்கில் வச்சிட்டியா? உங்க அண்ணன் எத்தனை வாட்டி ஏன்டா கூட்டுவான்?
போட்டோ எல்லாத்தையும் எடுத்துட்டான் போல தெரியுது.
எப்படி இருக்கு வாட்சு?
பாக்ஸை தூக்கி மேலே வச்சிருக்கேன். வேணும்னா எனக்கு கீழே உன் தொம்பி தான் சொன்னான்.
பாவி
நான் கீழே தான் வச்சேன், மேலே தூக்கி வைங்க, அவன் வேணா கீழே இருக்க வச்சுப்பான் சொன்னான்.
சரி வரட்டா?
ம் பாய் பாய் பாய். ஏறு ஏறு மேலே ஏறு.
போயிட்டு வாமா.
இங்கிலீஷ் டீச்சர் இல்லடா, அதனால.
சரி தானே ஏறு, டைம் ஆயிடுச்சு. பாய். எங்கிட்ட இருந்து பார்த்தாலும் உன் ஃபேஸ் கருப்பாக தான் இருக்கு.
எடிட் பண்ணிக்கலாம்.
பாய் பாய் பாய். ஆ.